சுஜாதான்றவங்க மேடையில
பார்த்தா கேள்விப்படாதான் வைரலா போயிட்டு இருக்கு. அதாவது என்னன்னா, இரண்டாவது கிருஷ்ணமூர்த்தி, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இரண்டாவது.
ஒரு கட்சி ஆளுங்கட்சியில இருக்கிறவங்க சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி
ஒரு பெண் வந்து இது வரைக்கும் அந்த மாதிரி பேசுனது இல்லை. அவ்வளோ பார்க்க அசிங்கமா இருக்கு அதை பார்க்கறது.
நிப்பாட்டி இருக்கலாம் அந்த இடத்துல.
நிப்பாட்டி இருக்கணும், நிப்பாட்டிருந்தா கம்மி, அந்த மரியாதை இருந்திருக்கும்.
ஆனா யாரும் பண்ணல.
நிப்பாட்டல ஒரே சிரிப்பு, கையை தட்டிக்கிட்டு சிரிக்கிற சிரிப்பு தாங்க முடியல. என்ன ஆபாசம், ஆபாசமா ஒரு பெண்ணை பேச வச்சு அதை ரசிக்கிற நிலைமையில தான் திராவிட மாடல் இருக்கு.
அப்படி என்னதான் பேச்சு அந்தம்மா? நான் கேட்கல, அப்படி என்ன பேச்சு?
ஆஹ் எதை என் வாயில் நோண்டறதுக்கு பாக்குறாரு பாருங்க. நீங்க இவங்க செஞ்ச போராட்டத்தை எடுத்து சொல்றதுக்கே ஒரு நாள் பத்த மாட்டேங்குதுமா. அந்த அம்மாவால கட்சியில தூக்கி இருக்கணும்ல. சுஜாதா பேரை பாருங்க, சுஜாதா வாய பாருங்களா நல்லா. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி சுஜாதா, ரெண்டாவது சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி. யார திட்டுறாங்கன்னு தெரியலையேம்மா. பத்தாம் முதல்ல ஏறினவுடனே அது பாட்டு சரட்டு மணிக்கு பேசுது. அது பாட்டுக்கு எதுக்கு பேசுது? ஒரு கருத்து இல்ல, ஒரு கோட்பாடு இல்ல, நாட்டின் இன்னைக்கு மக்கள் எப்படி இருக்காங்க அதை பத்தி பேசல, எதுவுமே பேச தெரியாத ஒரு பேச்சாளர். வைரக்கல்ல கூட கூவத்துல உணர்ந்தா அது கூவத்தோடு தான் அந்த கலர்ல தான் வந்துரும். அப்படி போய் அந்த பொண்ணோட வாழ்க்கைய இப்ப வாழ்க்கை பிற்கால வாழ்க்கையை வீணாக்கிட்டு இருக்கு.
ஏமா உங்க கட்சியில உங்க கட்சியில நல்லா பேசிக்கிட்டு இருந்த காளியம்மாவை மசுறு பிசுறுன்னு பேசி வெளியில அனுப்பிச்சது யாரு?
ஆஹ் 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 யாரெல்லாம் நீங்களோ தான் திராவிட மாடல் என்றால் விதவிதமா உருட்டுவாங்க, டிசைன் டிசைனா உருட்டுவாங்க. நான் என்ன சொல்றேன், எங்கள் காளியம்மா அக்கால விட்டுருங்க. நீங்க வந்து உங்க கட்சியில இருக்க ஒரு காளி மாதிரி ஒரு அம்மா பேசுறாங்க, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இரண்டாவது. அசிங்கமா பேச மாட்டாங்க, கொஞ்சம் வாய் சுருக்கா பேசுவாங்க.
என்ன
நீங்க பேசுறதெல்லாம் தெரிஞ்சுன்னா சுஜாதா உன்னை வறுத்து எடுக்க போகுது.
யாரு அப்பதான் தெரியும் நான் வந்து மூணாவது சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு.
இப்போ இன்னொரு விஷயம் வந்து இப்போ லேட்டஸ்டா நம்ம ஒரு விஷயம் பார்த்தோம். இப்போ கொள்கை பரப்பு செயலாளர் ஐடி விங்ஸ்ல இருக்காங்க ஒருத்தவங்க சுஜாதா ரமணி வந்துட்டு மேடையில பேசும்போதே எதிர்கட்சியில இருக்கிறவங்க ரொம்ப தகாத வார்த்தைகள்லாம் பேசி எல்லாருமே வந்துட்டு ஒரு நெகட்டிவான கமெண்ட்ஸ் கொடுத்தாங்க. கட்சிக்குள்ளேயே இந்த மாதிரி ஆட்கள்லாம் இருந்தா திமுக சீக்கிரம் எப்படியோ ஊத்தி மூடிடுவாங்கன்னு சொல்றாங்களே, இந்த மாதிரி ஆட்கள்லாம் ஏன் கட்சிக்குள்ள இருக்காங்க?
கட்சிக்குள்ள இருக்காங்கல்ல, கட்சியிலிருந்து அவங்களையெல்லாம் நீக்கப்பட வேண்டியவங்க.
ம் ஏன் அந்த மாதிரி பேசுறதுக்கான வாய்ப்புகள் யார் கொடுக்குறா?
இது மாதிரி தவறு வாய்ப்பு யாரு கொடுக்குறா? அவங்களா எடுத்துக்கிறாங்க.
மேடை நாகரிகம் அவங்களுக்கு தெரியாதா?
ஆஹ்
மேடை நாகரிகம்லாம் தெரிஞ்சா அந்த மாதிரி அந்த மாதிரி மேடையில வந்து பேசுமா? அது வந்து அந்த தென் மாவட்டங்கள்ல பெ பெண்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் தான் அது. அந்த வார்த்தையில ஒரு மேடையில ஏறி பேசலாமா?
ஆஹ் தப்பு இல்ல, திமுக பேசுறது தப்பு இல்ல.
மாவட்டங்கள்ல அது பொம்பளை பிள்ளைகள் பொம்பளை பிள்ளை சண்டை வந்துடும், இந்த குழாயில சண்டை வரும், புல்லுக்கட்டு சண்டை வரும்.
அது அங்க வரணும், மேடை பேச்சுல பேசும்போது வரக்கூடாது இல்லையா?
மேடை பேச்சில் அது மாதிரி பேசுறது அந்த அம்மா பேசுனது எனக்கே ரொம்ப, நான் முழுமா கேட்கல, பட்டு கேட்டவர்லையும் அது வந்து ரொம்ப அசிங்கம்.
ம். ம்.
ஆனால் அதுக்கு சரியான தக்க பதிலடி கொடுக்கறது வந்து ஒரு பெண்ணால் தான் இயலும். நீங்கள் அந்த அம்மாகிட்டே கேளுங்க, அவங்க அதுக்கு ரொம்ப கழுவி கழுவி.
நீங்க அத சுஜாதான்றவங்க மேடையில
பார்த்தா கேள்விப்பட்ட அதான் வைரலா போயிட்டு இருக்கு.
ம், ம்.
அதாவது என்னன்னா, இரண்டாவது கிருஷ்ணமூர்த்தி, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இரண்டாவது.
ஒரு கட்சி ஆளும் கட்சியில இருக்கிறவங்க ம். சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு சொல்லியிருக்காங்க.
ஒரு பெண் வந்து இது வரைக்கும் அந்த மாதிரி பேசுறது இல்லை.
ம்.
அவ்வளோ பார்க்க அசிங்கமா இருக்குது அது பார்க்கறதுக்கு.
ம்.
ஒரு மேடையில பேசுறாங்க, அண்ணன் சொல்றாரு, அவருக்கு பெண்கள் பேசுறாங்க, அதை நாங்க என்ன பண்ண முடியும்னா அந்த அம்மாவே மேடை போட்டு அந்த அம்மாவை மைக் வச்சுட்டு அந்த அம்மாவை ஏறி பேசுதா. உங்க மேடை திராவிட மாடல் மேடை, திராவிட மாடல் தலைவர்கள்லாம் அங்க இருக்காங்க, திராவிட மாடலின் தொண்டர்கள்லாம் இருக்காரு. இந்த அம்மா மேடையில ஏறி மாடல் மாடலா பேசுது. அதை உடனே இந்த செகண்டே மேல இருக்கவங்க கட் பண்ணிருக்கணும்.
கண்டி ம், ம்.
அந்த இடத்துல அம்மா பேப்பர் கொடுத்துருக்கணும், நிப்பாட்டு இப்பெல்லாம் பேசாதன்னு சொல்லியிருந்தா இன்னைக்கு திமுகவுக்கு மரியாதை வந்துடும்.
இது கட்சிக்கு தான் அவமானம்னு சொல்லி உடனே நிப்பாட்டி இருக்கலாம் அந்த இடத்துல.
நிப்பாட்டி இருக்கணும்.
ஆனா யாரும் பண்ணல.
நிப்பாட்டிருந்தா கம்மி, அந்த மரியாதை இருந்திருக்கும். நிப்பாட்டல ஒரே சிரிப்பு, கையை தட்டிக்கிட்டு சிரிக்கிற சிரிப்பு தாங்க முடியல. என்ன ஆபாசம், ஆபாசமா ஒரு பெண்ணை பேச வச்சு அதை ரசிக்கிற நிலைமையில தான் திராவிட மாடல் இருக்கு.
அப்படி என்னதான் பேச்சு அந்த அம்மா? நான் கேட்கல, அப்படி என்ன பேச்சு?
ஆஹ் எதை என் வாயில் நோடுறதுக்கு பாக்குறாரு பாருங்க. நீங்க சொல், நீ சொல்லுமா என்னன்னுட்டு. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி என்ன கேட்பாரு, என்னென்ன கேட்பாரு?
என்ன நான் நான்
ஓ ஓ ஓ ஓம்பாரு. சுஜாதா பேரை நல்ல பேரை வச்சுக்கிட்டு நார் அடிக்குது பேரை. அது எதுக்கு அந்த மாதிரி பேசணுமா? எவ்வளோ இருக்கு அரசு. அப்போ இதுல என்ன தெரியுதுன்னா, அவர்களுக்கு அரசியல்ல பேசுறதுக்கு எதுவுமே இல்லை, அவர்கள்ட்ட எதுவும் சாதனை இல்லை.
ம். ம்.
இப்போ நாங்க பேசுறோம்னா பேச முடியும் எங்களால, இதை செய்யறோம் அதை செய்யறோம். நாங்க என்ன ஆட்சிக்கு வரல, இருந்தாலும் நாங்க பாருங்க இன்னைக்கு பரந்தூர் விமான நிலையமா நிப்பாட்டுறோம். இன்னைக்கு வந்து ஒரு இது ஆழ்குணத்துல நாங்க போய் நிப்பாட்டுறோம். இன்னைக்கு ஒரு போராட்டம் நாங்க நடத்துறோம். விலைவாசி ஏறுதா நாங்க போராட்டம் பண்றோம், நாங்க எல்லாத்துக்கும் ஆர்ப்பாட்டம் பண்றோம். எங்களால பேச முடியும். நீங்க என்ன பண்றீங்க? பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை, சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை. அப்ப இப்படிதான் வக்கரமான பேச்சுகளை பேசி அப்படியே வந்து குஷியா வச்சிருக்கிறது உட்கார்ந்துருக்கவங்களெல்லாம்.
என்ன அந்தம்மா அப்படி பக்கரமா பேச்சு? எனக்கு என்ன
பச்சை பச்சையா பேசுது கேளுங்க, கேட்டீங்க உங்களுக்கு குஜாலாவா இருக்கும் கேளுங்க.
பச்சை பச்சைவா?
தண்ணி கோட்டரும் கோழி பிரியாணி கீழே கொடுத்துட்றாங்க. அதுங்க ஒரு பக்கம் சந்தோஷம் மகிழ்ச்சி வெள்ளத்துல இருக்காங்க. மேல அந்த அம்மா பேசுறது ஒன்றும் புரியல.
பாரத பிரதமர்.
அந்த மாதிரி பேசணும். நாம் தமிழர்ல வந்து பேசுறதுக்கு நிறைய கதைகள் இருக்கு. எங்களுக்கு இவங்க செஞ்ச போராட்டத்தை எடுத்து சொல்றதுக்கே ஒரு நாள் பத்த மாட்டேங்குதுமா. அந்த அம்மாவால கட்சியில தூக்கி இருக்கணும்ல.
சுஜாதா பேரை பாருங்க, சுஜாதா வாய பாருங்களா நல்லா. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி சுஜாதானா ரெண்டாவது சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அந்த அம்மா. அது பேசுற தரத்துக்கு நம்ம பாரத பிரதமர் நரேந்திர modi யை பேசியிருக்க அந்த மாதிரி பேசலாமா? அவர் வந்து நம்ம நாட்டினுடைய பிரதமர். நம்மளுக்கு பிடிக்குது பிடிக்கல அது அப்பாற்பட்ட கதை. நாங்க எதிர்கட்சியா இருக்கலாம், பக்கத்து கட்சியா இருக்கலாம், அவருடைய கொள்கை பிடிக்காம இருக்கலாம். ஆனா அவர் ஒரு நாட்டின் பிரதமர். ஏழு நூறு கோடி மக்களுக்கு மேல வாக்களிச்சுதான் வந்து அவர் வந்து பிரதமர் ஆக்கியிருக்காங்க. அப்ப வந்து அவரை வந்து பாராட்டலைன்னாலும் திட்டாம இருக்கணும், பாராட்டணும், திட்டாம இருக்கலாம். அவரை திட்டுறாங்க, யாரை திட்டுறாங்கன்னு தெரியலையேம்மா. பத்தாம் முதல்ல ஏறின உடனே அது பாட்டு சரட்டு மணிக்கு பேசுது. அது பாட்டுக்கு எதுக்கு பேசுது? ஒரு கருத்து இல்லை, ஒரு கோட்பாடு இல்லை. நாட்டின் இன்னைக்கு மக்கள் எப்படி இருக்காங்க அதை பத்தி பேசல. எதுவுமே பேச தெரியாத ஒரு பேச்சாளர் பெண்மணி. இன்னும் ஒண்ணு இருக்கு, அந்த மதுவதனின்னு ஒண்ணு இருக்கு. சின்ன பிள்ளை, இருபது வயசு இருக்குமா, இருபது இருபத்தி ரெண்டு வயசு, நல்லா படிச்ச பிள்ளைன்னு நினைக்கிறேன். அந்த வாழ்க்கையை நாசமாக்கிக்க போகுது. இந்த திராவிட மாடல் உனக்கு என்ன கொடுக்கும்? உன்னை மேடை மேடையா பேச வைக்கும், உனக்கு கைத்தட்டு கொடுப்பாங்க, உன் வாழ்க்கை வீணா போயிரும். நீ நாம் தமிழருக்கு வா, நாங்க பாராட்டுவோம் உனக்கு. உண்மையிலே அந்த பொண்ணுகிட்ட திறமை நிறைய இருக்குன்னா நல்ல பேச்சாளர், திறமைசாலி, திறமைசாலி, அழகா பேசுது.
பெரியார் நல்லா பேசுவாங்க.
ஆனா கூவத்துல போய் வைரம் விழுந்தாலும் என்னமாகும்? வைரக்கல்ல கூட கூவத்துல விழுந்தா அது கூவத்தோட தான் அந்த கலர்ல தான் வந்துரும். அப்படி போய் அந்த பொண்ணோட வாழ்க்கைய இப்ப வாழ்க்கை பிற்கால வாழ்க்கையை வீணாக்கிட்டு இருக்கு.
ஏமா உங்க கட்சியில உங்க கட்சியில நல்லா பேசிக்கிட்டு இருந்த காளியம்மாவை மசுறு பிசுறுன்னு பேசி வெளியில அனுப்பிச்சது யாரு?
ஆஹ் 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 யாரெல்லாம் நீங்களும் தான் ஆடியோ போட்டு மாப்பிங் பண்ணி யாரு அவர் வேற எதுக்காச்சும் பேசியிருப்பாரு, பிசுறன் இருப்பாரு, ஒரு இடத்துல மசுரன் இருப்பாரு, காளியம்மாள் வேற இடத்துல சொல்லியிருப்பாரு.
எது?
மூணையும் ஒன்னா சேர்த்து உங்களுக்கு இதே வேலை தானே?
இல்ல அப்படி பார்த்தா கூட இப்ப நீங்க அவர் மேல குற்றச்சாட்டு வைக்கிறீங்க.
ஆஹ் ஆஹ்
அப்படி பார்த்தா கூட அவங்க காளியம்மா அக்கா வந்து அந்த கட்சியில இருந்து வெளியில போயிட்டாங்க இல்லையா?
அவங்க போயிட்டாங்கன்னா இன்னும் வந்து நிரந்தரமா போகலாமா?
அவங்களுக்கே ஒரு மனக்கசப்புனால போனாங்க.
இன்னும் எந்த முடிவும் வரல. அவங்க ஒதுங்கி இருக்கிறாங்க. அத ஒதுங்கி இருக்குன்னா ஏதோ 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 கொஞ்சம் மனசு கஷ்டம், அது எல்லாருக்கும் வரும் இல்லம்மா.
ஏன் ஒதுங்கி இருக்கு? அந்த கட்சியோட பில்லர் மாதிரி தானே அவங்க இருந்தாங்க. ஏன்னா அவங்க ஆரம்ப காலத்துல இருந்து இருந்தவங்க, அந்த கட்சிக்காக உழைச்சவங்க.
ஆமா இருக்கிறாங்க இருக்கிறாங்க. அவர்களுக்கு கட்சி சார்ந்து அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்.
நாங்க கொடுக்க வேண்டிய மரியாதையை தரோம். எல்லா மேடைகள்லயும் பேசுறாங்க. அண்ணனும் இது வரைக்கும் வாமா தங்கச்சின்னு தான் கூப்பிடுவாரு. இது ஏதோ வந்து இடையில வந்து குட்டையை குழப்பி விட்டாங்க. அது உண்மையா பொய்யான்னு எனக்கு தெரியாது, உண்மையா பொய்யான்னு தெரியாது. அப்படியே இருந்தாலும் கூட இவங்க வந்து விளக்கம் கேட்டிருக்கலாம். ஏன்னா என்ன சொன்னீங்க, அப்படியா என்ன சொன்னீங்களா இல்லையா?
ஆனா இது வரைக்கும் அவங்க அண்ணனை மீட் பண்ணலன்னு சொல்ல வரீங்களா?
ஆம், அதை எனக்கு தெரியாதம்மா. அது வந்து கட்சி பெரிய இடத்து பிரச்சனைமா.
ஏன்னா இந்த ஒரு விஷயம் வந்து ரொம்ப பெரிய இஷ்யூவா மக்கள் கிட்ட பேசப்படுது இல்லையா? அப்போ அவங்க வந்து பேசல.
மக்கள் கிட்ட வந்து பேசப்படல, சாதாரண விஷயமா தான் நாங்க நினைச்சிட்டு இருக்கோம். எங்க காளியம்மாள் அது எங்கள் கட்சியில பயணிக்கிறாங்க.
ம். ம்.
எம்எல்ஏ சீட்டு கொடுத்தாரு ஆர்கே நகர்ல, எம்பி சீட்டு கொடுத்தாரு. அத நான் அண்ணன் வந்து அத பதவியெல்லாம் கொடுத்து அழகு பார்க்கலாம் கொடுத்துருக்காரு. அறிவாளி காளியம்மாள் நல்லா பேசுவாங்க. அவங்க கடல் சார்ந்தெல்லாம் நிறைய பேசுவாங்க. மீன் வளம், அந்த நில வளத்தை பத்தி, கடல் வளத்தை பத்தி பேசுறவங்க தான். இப்ப இருக்கிறாங்க. ஒதுங்கினா பிரச்சனை இருக்கு, ஏதோ இருக்கலாம், அவ குடும்ப சூழ்நிலையா இருக்கலாம், ஏதோ ஒரு காரணத்தினால வராம இருக்கலாம்.
சரி, குடும்ப சூழ்நிலைக்கு இருக்கிறவங்க வந்து கட்சியில வர வேண்டாம் இல்லையா?
இப்போ இந்த பிரச்சனையை தூண்டுறது யாரு? பூரா திமுக காரங்க தான்.
ம்.
காளியம்மாள் என்ன செய்தது?
ம்.
seeman காளியம்மாளுக்கு என்ன செய்தார்?
ம்.
மசுரி என்று சொன்னது யாரு? பிசுறு என்று இது யார்? எல்லாம் திமுக காரங்க தான் செய்யற.
சரி, அதுக்கான மறுப்பு வந்து எதுவுமே அவங்க சொல்லவே இல்லைல்ல காளியம்மாள்.
தேவையில்லைம்மா. இது வந்து ஒரு இடத்துக்கு போனா அந்த வார்த்தை வந்து வேலிடா இருக்கணும்.
ம்.
அந்த வார்த்தைகள் நீங்க சொல்ற வார்த்தைகள் வந்து ரொம்ப வெயிட்டா தான் நான் பதில் தருவோம் உங்களுக்கு. இது சாதாரண மேட்ரு. இதெல்லாம் இவர் நீங்க தான் செய்யறீங்கன்னு தெரிஞ்சு போச்சு எங்களுக்கு. உங்களோட வேலை தானே தெரிஞ்சு போச்சு.
இப்போ நீங்க வந்து இவ்வளவு சப்போர்ட் பண்ணி பேசுங்க, அதே மாதிரி காளியம்மாள் அக்கா பேசிருக்கலாம் இல்லையா?
அதையும் பேசுவாங்கம்மா, பேசிட்டு தான் இருக்காங்க.
அமைதியா இருக்கனால தானே இப்ப இவங்க பேசிட்டு இருக்காங்க. நீங்க வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்கன்னா அவங்க சரி இல்ல அப்படிங்கிற மாதிரி போயிருப்பாங்க.
பேசு அது அதுதான் நாம் தமிழருக்கு உண்டான குணமே அதுதான்.
ம்.
நீங்க வந்து மகிழ்ச்சியா இருக்கிறீங்க, அந்த மகிழ்ச்சியை நம்ம ஏன் களத்துக்கு போடணும்? இருந்துட்டு போட்டோம், சந்தோஷமா இருக்கிறீங்க, இருந்துட்டு போங்க.
ம்.
யாரையாச்சும் கூட்டு வந்து பிரச்சனை பண்ணுவீங்க, சந்தோஷப்பட்டுக்கங்க. உங்களோட காசை கொடுத்து செய்வீங்க, செஞ்சுக்கங்க. ஆனாலும் நாங்க அமைதியா இருக்கிறோம். காரணம் வந்து எங்களுக்கு தெரியும்.
ம்.
அதாவது க மடியில கனம் இருந்தா வழியில பயம் இருக்கும். எங்களுக்கு மடியில கனம் இல்ல, வழியில பயம் இல்ல. நாங்க அந்த முல்லை நாங்க தூக்கி போடல, நாங்க இருக்கிறோம். அது தெரியும். அது வந்து அண்ணனுக்கும் ஆஹ் அக்கா காளியம்மாளுக்கும் உள்ள பிரச்சனை.
ம்.
அது முடிவு செய்வாங்க, ஏதாச்சும் முடிவு வரும் பாருங்களேன்.
அவங்க மற்ற மற்ற கட்சிக்காரங்க வந்து அவங்கள்ட்ட போய் பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்றாங்க, அதெல்லாம் உண்மையா?
யாராச்சும் பார்த்தாங்களா? ப்ரூஃப் இருக்கா?
இப்போ எல்லாருமே வந்து அது மாதிரி தான் சொல்லிருக்காங்க.
சொல்லு சொல்.
பாஜக கட்சியில வந்துட்டு போயிட்டு பேசுறாங்க, அதுக்கப்புறம் தமிழக வெற்றி கழகத்தோட போய் பேசிட்டு இருக்காங்க. அது மாதிரி இவங்க இல்ல, அங்க இருக்கவங்க அந்த அக்கா வந்து பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி.
பேசுவாங்க பேசுவாங்களா? எல்லாருமே பேசுவாங்க.
ம்.
இதெல்லாம் வந்து யூகத்தின் அடிப்படையில் வர்றதுதான்.
ம்.
இவர்கள் பேசினது கை கொத்ததா பார்த்தாங்களா? இன்னைக்கு நயினார் நாகேந்திரன் வந்து பதவி ஏத்துக்கிட்டாரு, பப்ளிக் ஆச்சு.
ம். ம். ம்.
annamalai வந்து அந்த பதவியில இருந்து ஒதுங்கி இருக்காரு, அது பப்ளிக் ஆச்சு.
விலகிட்டாங்க. ம்.
இந்த மாதிரி வெளியில வந்துச்சா? வரல.
ம்.
யூகத்தின் அடிப்படை இப்படிலாம் சொல்லுவாங்க, உருட்டுவாங்க. அரசியலே இந்த உருட்டு அரசியல் தான். திராவிட மாடல் என்றால் விதவிதமா உருட்டுவாங்க, டிசைன் டிசைனா உருட்டுவாங்க. நான் என்ன சொல்றேன், எங்கள் காளியம்மா அக்கால விட்டுருங்க.
ம்.
நீங்க வந்து உங்க கட்சியில இருக்க ஒரு காளி மாதிரி ஒரு அம்மா பேசுறாங்க, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இரண்டாவது, அந்த அம்மா கொஞ்சம் கண்டிச்சு வைங்க. இந்த மது வதனின்னு ஒரு பெண் இருக்குல்ல, அந்த பொண்ணு கொஞ்சம் வார்த்தை கொஞ்சம் அதிகமா தடிச்ச வார்த்தை விடுது. அது அது என்னோட பேத்தி வயசு தான் அதுக்கு. அன்பா சொல்றேன், கொஞ்சம் நாகரிகமான பேச்சு. வளரலாம் வளரலாம்.
ம்.
நம்ம பிரசன்னா கூட பேச நல்லா பேசிட்டு இருந்துச்சு, நல்லா பேசுற ஆள் தான் அதெல்லாம். அது மாதிரி வளரலாம். கொஞ்சம் நாகரிகமா அவங்க பிள்ளைங்களை வளர்த்து விடணும்ப்பா, வளர்க்கணும்ப்பா.
ஏமா மதிவதினி எல்லாம் அசிங்கமாவா பேசுது?
ஆஹ் ஆஹ் அதாவது சில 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 இடத்துல வந்து கொஞ்சம் பேச அசிங்கமாலாம் பேசுற பாருங்க பாருங்க.
என்ன போமா, அப்படியெல்லாம் மதிவதினி அப்படியெல்லாம் பேச பேச அது சட்டப்பூர்வமாக தான் பேசும்.
நான் இப்ப அசிங்கமா பேசுறத நான் சொன்னேன் இல்லையே?
இல்ல, அவங்க அசிங்கமா பேச மாட்டாங்க.
அசிங்கமா பேச மாட்டாங்க, கொஞ்சம் வாய் துடுக்கா பேசுவாங்க.
வெளில ம்.
நீங்க பேசுறதெல்லாம் தெரிஞ்சுன்னா சுஜாதா உன்னை வறுத்து எடுக்க போகுது.
யாரு? அப்பதான் தெரியும் நான் வந்து மூணாவது சிவாஜி கிருஷ்ணமூர்த்தின்னு.
அப்படியா?
அப்பதான் தெரியும்.
எங்க ஒண்ணு ரெண்டு சொல்லி பாரு பாப்போம்.
ஐயையோ, நாம் தமிழர் கட்சியோட என்னோட பதவிக்கு வேட்டு வைக்கிறேன், நான் பேச மாட்டேன், அசிங்கமான வார்த்தைகள்லாம் வராது. என்னோட பிள்ளைங்கள் கூட அதை இப்படி இப்படிதான் சொல்லுவாங்க, அம்மா இது சொன்னாங்கம்மா அப்படி சொல்லுவாங்களோ, அந்த வார்த்தை கூட சொல்ல மாட்டாங்க.
ஆ, ஆ,
என் பிள்ளை படிச்ச பிள்ளைங்க, என் பிள்ளைங்களாம் எல்லாம் டிகிரி ஹோல்டர் தான்.
ஆ. சரி.
என் பேர பிள்ளைங்கெல்லாம் சீனு கூட சொல்லாது.
ம்.
ரொம்ப அழகா ஒரு குடும்பத்தை வச்சிருக்கேன் நான். பெண்கள் வந்து எப்படி பேசணுமோ அப்படிதான் பேசணும், எந்த வார்த்தையை பயன்படுத்தணுமோ அதுதான் பயன்படுத்தணும். நான் வந்து சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரி ஆக்க வேண்டாலும் அந்த அம்மா உள்ள போவாங்க, அது தடையெல்லாம் போயிடுவாங்க. இது இது வந்து என்னன்னா திராவிட மாடல் எப்படி பெண்களை வளர்த்து எடுத்திருக்கிறது பாத்தீங்களா? இதுதான் திராவிட மாடல். ஸ்டாலின் சொல்லுவார்ல, திராவிட மாடல் என்றால் என்னவென்று கேட்கிறீங்களே, இதுதான் திராவிட மாடல். இப்படிதான் வளர்த்து வச்சிருக்காங்க திராவிட மாடலை. கண்டிக்கணுமா இல்லையா? கேட்கணுமா இல்லையா? இப்படிலாம் சபை நாகரிகம் பேசக்கூடாது. வேற ஒண்ணுமே பேசல, மூணே வார்த்தை ரிப்பீட். இதெல்லாம் அரசியல் ஆகாது. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை நார திருப்பி ஆரம்பிச்சிட்டாருமா அவரு. கொஞ்ச நாள் அப்படியே பம்மி உள்ள போயிட்டு வந்தாலும் பம்மிட்டு இருந்தாரு, திருப்பி ஆரம்பிச்சிட்டாரு. இவர்கள் இவர்கள் வந்து ஊக்குவிக்காமல் பேசாதுமா. இவர்களுக்கு எப்படி தெரியுமா, அடுத்தவங்கள திட்டணும், திட்டுறதுக்கு எவ்வளவு வேணா பணம் செலவு பண்ணுவாங்க. அடுத்தவங்க கட்சியை வந்து அவமானப்படுத்தணும். யாரா அண்ணா திமுக அந்த மாதிரி பேசுது அவ்வளவு கேவலமா. அண்ணா திமுகவுல பேச ஆள் இருக்கு, அண்ணா திமுகவுலையும் பேச ஆள் இருக்கு, பேசாம இருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு ஆளா? இதுக்கெல்லாம் நம்ம பதிலடி தரணுமான்னுட்டு இருக்கு. எங்க அக்கா வளர்மதி எல்லாம் பேசி கேட்டிருக்கீங்களா? நல்லா சின்ன பிள்ளையில இருந்து வளர்மதி கூட வளர்ந்தாள் அப்படி பேசும். அது பன்னெண்டு வயசுல மேட பேசினாலும் சின்னோண்டு ஸ்கர்ட்டை போட்டு நின்று பேசும், ராயபுரத்துல பேசும். அப்படி பேசுற ஆளு யாருக்கும் அப்படி சும்மா கில்லி மேல இருக்கும் வளர்மதி எல்லாம். சி ஆர் சரஸ்வதி பேச முடியாது, இன்னும் ஒரு ரெண்டு மூணு பெண்கள் இருக்காங்க பேச முடியாது. அவங்கள போய் இதை கேட்கிற அவங்க வந்து வேணாம், ஏதோ ஒரு நாய் குலைக்குது, இந்த நாய்க்கு வந்து பதில் கொடுக்கணுமா, அது அது ஏதோ ரோட்ல இருந்து கத்திக்கிட்டு இருக்கு சொல்லி ஒதுங்கி போகிறார்கள். இது வந்து அண்ணா திமுகவினுடைய பிரச்சனை, அவர்கள் பார்த்துக்குவாங்க.
பேசலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
திருச்சி நெடுஞ்சாலையில் யார் அந்த சார்? ஏர்போர்ட் தா மூர்த்தி அவர்கள் எழுதும் விறுவிறுப்பான இணையதள தொடர் மிக விரைவில்.